வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இன்னொருவரின் சொத்தை உரிமையாக்கி கொள்வது எப்படி அப்படிங்கிறது தான். தலைப்பே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இல்லையா? இன்னொருவரின் சொத்தை உரிமையாக்கிக்கிறதுங்கன்னா அது நியாயம் இல்லாததாக தோணும் இல்லையா? ஆனால் சட்டம் இதற்கான வழியும் வகுக்கிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு இன்னொருவரின் சொத்தை உரிமையாளராக ஆக்கிக்கொள்வது இரண்டு விதத்தில். ஒன்று சட்டப்பூர்வமாக, இன்னொன்று சட்டப்பூர்வமாக இல்லாததை சட்டப்பூர்வமாக ஆக்கிக்கொள்வது. சட்டப்பூர்வமாக ஒருவரின் சொத்தை எப்படி நம்ம உரிமையாளர் ஆகலாம் அப்படின்னா, ஒரு வாரிசு முறை அடிப்படையில் தாத்தா பாட்டியின் சொத்தை, தாய் தகப்பனின் சொத்தை, அல்லது நம்முடைய உறவினர்கள் உயில் மூலமாக நமக்கு எழுதி தருவதை, அல்லது இனாமாக பெற்றதை, இப்படி பல விதங்களில் நாம் சட்டப்பூர்வ அடிப்படையில் ஒருவரின் சொத்திற்கு உரிமையாளராக ஆகலாம். ஆனால் அதே சமயத்தில் சட்டப்பூர்வமாக இல்லாத முறையிலும் ஒரு சொத்திற்கு உரிமையாளர் ஆகலாம் அப்படிங்கிறது சட்டம் வந்து அனுமதிக்கிறது. அதாவது ஒரு சொத்தின் உரிமையாளருக்கு தெரிந்தே ஒரு தொடர்ச்சியாக எந்தவித இடையூறும் இல்லாமல் அவருடைய உரிமைக்கு எதிராக, அதுதான் அட்வர்ஸ் பொசிஷன் சொல்லப்படுகிறது. அட்வர்ஸ்னு எதிரடையாக அந்த அந்த சொத்தை அனுபவித்து கொண்டு வருபவருக்கு அந்த சொத்தின் உரிமையை பெறுவதற்கான வழியை சட்டம் அனுமதிக்கிறது. இது எப்படின்னு பார்த்தா, இந்த law of the adverse possession அப்படின்னு குறிப்பிட்டு எந்த சட்ட பிரிவுகளும் சொல்லப்படவில்லை. ஆனால் இந்த கால வரையறை சட்டத்தின் பிரிவுகளை பார்க்கும் பொழுது இதற்கான வழிவகை அது இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். Article 64, 65, 110 of the Limitation Act 1965 அதுதான் வந்து இதை பற்றி சொல்லுது. ஆர்டிகல் 64, 65 என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் தன்னுடைய பொசசரி ரைட்ஸையோ இல்லை டைட்டில் ரைட்ஸையோ ஒரு சொத்திற்கு உண்டான அனுபவ உரிமை அல்லது பாத்தியதை தான் தான் உரிமையாளர் அப்படின்னு கோருவதற்கான உரிமையை வந்து நிலைநாட்டுவதற்கான கால வரையறையாக 12 வருடங்களை நிர்ணயிக்கிறது. இதுவே அரசு நிலமாக இருந்தால் அது 30 வருடங்கள். ஸோ நான் அந்த சொத்திற்கு உரிமையாளர் அப்படின்னா வந்து அந்த சொத்திற்கு இன்னார் நான் தான் உரிமையாளர் அப்படிங்கிற தாவாவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு 12 வருடங்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுகிறது. அப்படின்னா என்ன வருது? செக்ஷன் 27 இன்னும் கிளியராக சொல்லுது. என்னன்னா, அவர் அந்த குறிப்பிட்ட காலவரை சட்டத்தில் சொல்லப்பட்ட காலவரைக்குள் அந்த உரிமையை கோரி பெறாவிட்டால் அந்த உரிமையை அவர் இழந்தவராகிறார் அப்படின்னு சொல்கிறது. அதாவது அந்த 12 வருடங்களுக்குள் தன்னுடைய அனுபவ உரிமையை அல்லது தான் தான் அந்த சொத்தின் உரிமையாளர் அப்படிங்கிறதை அவர் நீதிமன்றத்தின் மூலமாக கோரி அந்த பரிகாரத்தை பெறாவிட்டால் அந்த 12 வருடங்களுக்குள் அந்த உரிமையை கோரி அந்த மனுவை தாவாவை தாக்கல் செய்ய வேண்டும். அது பெறாவிட்டால் அந்த உரிமையை அவர் பிற்பாடு கோர முடியாது அப்படிங்கிறது தான். இது என்ன நியாயம் இல்லாததா இருக்கே அப்படின்னு சொல்லணும்னா, ஏன்னா சட்டம் வந்து விழிப்பாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான் உதவும்.
The law will not help the persons who are slept over the rights அப்படிங்கிறது தான் சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் ஒரு நிலம் வந்து எந்தவித உரிமையாளர் யாருமே இல்லாமல் அப்படியே ஐடலாக இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் சட்டம் வலியுறுத்துகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த சட்டப்பிரிவுகள் உணர்த்துகின்றன. ஸோ இதுக்கு இன்டைரக்ட் எஃபெக்ட் என்ன அப்படின்னா, அவர் அந்த உரிமையை 12 வருடங்களுக்குள் கோரி பெற முடியாதுன்னா அந்த நேரத்தில் அந்த உரிமையை யார் கோரலாம் அப்படின்னா, அந்த அனுபவத்தை, அந்த நிலத்தை தன்னகத்தே வைத்து கொண்டிருந்தவர் அதன் மூலமாக அந்த அட்வர்ஸ் பொசஷன் கிளைம் பண்ணலாம், அந்த ரைட்டை கிளைம் பண்ணலாம். ஆனால் அதுக்கு சில கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள்லாம் சட்டம் சொல்கிறது. என்னென்னா வந்து அந்த அட்வர்ஸ் பொசஷன், அந்த எதிரடை உரிமை அனுபவ பாத்தியதையை கோருபவர் என்னெல்லாம் வந்து நிறைவேற்றணும் அப்படின்னா வந்து it should be open. அதை ரகசியமாக அந்த அனுபவத்தை, அந்த சொத்தை வந்து அவர் அனுபவிச்சுட்டு கொண்டு வந்தா இருக்கக்கூடாது. அது எல்லாருக்கும் தெரியும் விதத்தில் பப்ளிக்காக, வெளிப்படையாக அந்த சொத்தை அவர் அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டும். It should be continuous. நடுவில் பிரேக், அந்த 12 வருடங்கள் தொடர்ச்சியாக அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கணும். சில 3 வருஷம் ஒரு இருந்துட்டு, ஏன்னா இது வந்து முன்னாடி இந்த லா ஆஃப் the adverse பொசிஷனோட ஹிஸ்ட்ரின்னு பார்த்தா ஹனராபி கோடை தான் எடுத்துக்கிறணும். ஹனராபி கோடில் வந்து என்ன சொல்லப்பட்டது என்றால், 3 வருடங்கள் ஒருவர் தொடர்ச்சியாக ஒரு நிலத்தை, அது வந்து உரிமையாளர் யாராக இருந்தாலும் சரி, அனுபவத்தில் ஒருவர் 3 வருடங்கள் தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருந்தால் அவர் அந்த சொத்தின் உரிமையாளர் ஆகிறார் அப்படிங்கிறத வந்து ஹனராபி கோட் சொல்லப்பட்டது. பிற்பாடு வந்து 1907 பிரிவி கவுன்சில் அதை ஆமோதித்தது. அதுக்கப்புறம் தான் இந்த 12 வருடங்கள் அப்படிங்கிறது லிமிடேஷன் ஆக்டில் நிர்ணயம் செய்யப்பட்டது. சரிங்களா? இந்த 12 வருடங்களுக்கு தொடர்ச்சியாக கண்டினியூஸாக எக்ஸ்க்ளூசிவாக இருக்கணும். அதான் எக்ஸ்க்ளூசிவ்னா அவர் மட்டுமே, தான் மட்டுமே அந்த நிலத்தின் உரிமையாளர், அந்த சொத்தின் உரிமையாளர் அப்படின்னு கோரணும். ஏன்னா கோ ஓனர்ஸ், இந்த ஒரு கூட்டு உரிமையாளராக அந்த நிலத்தின் உரிமையாளராக இருந்தால் அந்த அட்வர்ஸ் பொசிஷன் கிளைம் பண்ண முடியாதுன்னு முந்தைய தீர்ப்புகள் சொல்லப்பட்டன. ஆனால் காலப்போக்கில் வந்து நீதிமன்றத்தின் பார்வை, சட்டத்தின் பார்வைகள்லாம் மாறி இப்பொழுது ஒரு கோ ஓனர் கூட மற்ற கோ ஓனர்கள், கூட்டு உரிமையாளர்களின் உரிமைகளை யூஸ் பண்ணிட்டு அவரே நான் தான் அந்த அப்சல்யூட் ஓனர், இந்த சொத்தின் உரிமையாளர் அப்படின்ட்டு அங்கே தொடர்ச்சியாக 12 வருடங்கள் அவர் அந்த சொத்தை அனுபவித்து கொண்டு வந்தாலும் அந்த அட்வர்ஸ் பொசிஷன் ரைட்ஸை கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ நமக்கு இன்னொரு சந்தேகம் ஏற்படும். அப்போது என்னோட டெனண்ட் வந்து, நான் என்னோட சொத்தை வந்து வாடகைக்கு விட்டுருந்தேன், என்னோட டெனண்ட் 12 வருடங்களுக்கு மேலே உரிமையாளர் அந்த சொத்தை வந்து அனுபவிச்சுட்டு வராரு, அப்போ அவர் வந்து அட்வர்ஸ் பொசிஷன் கிளைம் பண்ணி அந்த சொத்தை எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் சிலருக்கு எழலாம். இந்த பொசஷனுங்கிறது அவரே எடுத்துக்கொண்டதாக இருக்க வேண்டும், பர்மிசிவ் பொசஷனாக இருக்கக்கூடாது. அந்த லேண்ட் ஓனரோ அந்த சொத்தின் உரிமையாளரோ அவர் அந்த அனுபவ பாத்தியதை அந்த அங்கு தங்கு கொண்டிருக்க அந்த அனுபவத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவருக்கு கொடுத்ததாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு ஒப்பந்தம் மூலமாகவோ அல்லது இந்த லீஸ் மூலமாகவோ, பார்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் ஆக்ட், கான்ட்ராக்ட் ஆக்ட்லாம் இருக்கும். அவர் ஒரு ஒப்பந்தத்தில் இரண்டு தரப்பினரும் அவரவர் தம் கடமையை முடித்து கொண்டால்தான் அடுத்தவரிடம் வந்து அவர் தம் பார்ட்டை வந்து முடிக்கணும்னு எதிர்பார்க்க முடியும்னு இருக்கும். ஸோ அந்த பார்ட் பெர்ஃபார்மன்ஸை முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறச்ச அவங்களாம் அது வந்து அந்த அட்வர்ஸ் பொசிஷனுங்கிற ரைட்ஸை வந்து கிளைம் பண்ண முடியாது. ஸோ இது போன்ற இல்லாமல் எது அந்த உரிமையாளருக்கு, அந்த சொத்தின் உரிமையாளரின் உரிமைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் விதத்தில் அந்த உரிமையை அவர் அனுபவித்து கொண்டு வரும் பொழுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ எக்ஸ்க்ளூசிவ் ரைட்டை வந்து அவர் கிளைம் பண்ணணும். இன்னொன்று, அவருக்கு அந்த இன்டென்ஷன் இருக்கணும். கேஷுவல் ஓனர்ஸை சும்மா அந்த நிலம் இருக்குது அதனால நான் பொசஷனில் பல வருஷமாக இருந்துகிட்டு இருக்கேன், அது உரிமையாளர் யாரோ அதுக்கான வரி அவர் தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் தானே அந்த சொத்தின் உரிமையாளர் என்ற விதத்தில் மற்ற எல்லா லீகல் ரெக்குயர்மெண்ட்ஸ், இப்போ அதுக்கு ஒரு வரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கட்டிக்கிட்டு வர்ற மாதிரி அப்படி எல்லா லீகல் ரெக்குயர்மெண்ட்ஸையும் கம்ப்ளை பண்ணிட்டு ஒரு உரிமையாளர் என்னெல்லாம் அந்த நிலத்தை, அந்த சொத்து வந்து அனுபவிக்கிறதுக்கான இதெல்லாம் செய்வாரோ அதை எல்லாத்தையும் அவர் மேற்கொண்டு வந்து கொண்டு இருக்கும் பொழுது 12 வருடங்கள் கழித்து அந்த சொத்தின் உரிமையாளராக அவர் அந்த உரிமையை கோரலாம். இப்போ இதுலேயும் வந்து சட்டம் வந்து நீதிமன்றத்தின் பார்வை வந்து காலப்போக்கில் மாறிக்கொண்டு வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த லா ஆஃப் the adverse பொசஷனை வந்து முன்னாடிலாம் வந்து தீர்ப்புகள், அதாவது 2014, 17 இந்த தீர்ப்புகள்லாம் வந்து இப்போ நீங்கள் கமெண்ட்ஸ் இதில் பார்க்கலாம். அதில் வந்து தீர்ப்புகள் எல்லாம் சட்டம் என்னது, நீதிமன்றம் என்ன சொல்லிட்டு இருந்ததுன்னா, அந்த ரைட் ஆஃப் the adverse பொசிஷனை வந்து அவர் வந்து அந்த சொத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர் ஒரு ஷீல்டாகத்தான் பயன்படுத்தி கொள்ள முடியும். என்னன்னா அந்த நிலத்தின் உரிமையாளர் வந்து அந்த உரிமையை கோரி தாவா தாக்கல் செய்யும் பொழுது, இல்லை இல்லை நான் இத்தனை வருஷம் வந்து நான் இதில் குடியிருந்துக்கிட்டு வந்தேன், நான் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு டிஃபென்ஸாக தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஆனால் பிற்பாடு 2019 வந்த இந்த தீர்ப்பின் அடிப்படையில் இல்லை அதை வந்து ரைட் ஆஃப் the ஸ்வாடாகவும், it can be used as the sword, அதாவது அந்த நிலத்தை அந்த சொத்தை 12 வருடங்கள் தொடர்ச்சியாக அனுபவித்து கொண்டு வந்தவர் அது ஒரு தாவாவாகவே போட்டு எனக்கு அட்வர்ஸ் பொசிஷன் அப்படிங்கிற முறையில் எனக்கு அந்த ரைட்டு வந்து ரைட்டின் படி, அந்த உரிமையின்படி எனக்கு அந்த சொத்தின் உரிமையாளர் நான் தான் அப்படின்னு விளம்புகை பரிகாரம், ஒரு டிக்ளரேட்டரி பரிகாரம் கேட்டு கூட நீதிமன்றத்தை அணுகலாம். So not only it can be claimed as a right of the shield, it can be used as the sword also அப்படின்ட்டு நீதிமன்றத்தின் பார்வை தற்போது மாறியுள்ளது. ஆனாலும் இது ஒரு விதத்தில் பார்க்கும் பொழுது ஒரு ட்ரெஸ்பாசர், வழிபோக்கர் யார் வேணாலும் வந்து ஒரு நிலத்தை வந்து அபகரிச்சுட்டு அங்கே இருந்து அந்த ரைட்ஃபுல் ஓனரோட உரிமைகளை பாதிக்கும் விதத்தில் இருந்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிறச்ச அந்த உரிமையாளரின் உரிமை பாதிக்கப்படுது அப்படிங்கிறச்ச நீதிமன்றமே இது வந்து ஒரு இது வந்து ஒரு சரியான விதத்தில் இல்லையே, அந்த பொசிஷனில் இருக்கிறவருக்கு வந்து ஒரு நீதிமன்றமே ஒரு ஸ்டாம்பிங் கொடுக்குற மாதிரி ஆகுது இல்லையா? இது ஒரு பிளாக் லெஜிஸ்லேஷனாக, பிளாக் ஸ்பாட் இல்லையா, லெஜிஸ்லேஷன்லேயே இருக்கிற ஒரு கரும்புள்ளி அப்படின்னு தன்னுடைய எண்ணத்தை இந்த இரண்டு தீர்ப்புகள் 2009 மற்றும் 2011 வந்த இரண்டு தீர்ப்புகளில் வெளிப்படுத்தி தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இது குறித்த வந்து அரசு தன்னுடைய பார்வையை பதித்து இந்த law of the adverse possession இன்னமும் நீடிக்க வேண்டுமா, இதில் வந்து இதை வந்து காலப்போக்கில் இதை வந்து விட்ரா பண்ணிடலாமா, இந்த லிமிடேஷன் ஆக்டில் இருக்க இந்த சட்டப்பிரிவு வந்து எடுத்துடலாமா, இல்லை இந்த 12 வருடங்கள் 30 வருடங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற இந்த கால வரம்பை நீடித்து 30 வருடங்கள்லேருந்து 50 வருடங்கள் அப்படிங்கிறத அப்படி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாமா? அதே மாதிரி இந்த ஒரு தன்னுடைய உரிமை இருக்கிறது, இந்த காலகட்டத்திற்குள் தன்னுடைய உரிமையை நிலைநாட்டி கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அது உரிமை பறிப்போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பறிகொடுத்த அந்த உரிமையாளர்களுக்கு ஒரு நியாயமான காம்பன்சேஷன், நஷ்ட ஈடை, அந்த மார்க்கெட், அந்த லேண்டோட அந்த சொத்தோட மார்க்கெட் ரேட்டுக்கு படி அந்த நஷ்ட ஈட்டை வந்து அந்த அனுபவத்தில் இருந்தவர் கொடுப்பதற்கான வழிவகை செய்யும் விதத்தில் சட்ட திருத்தம் ஏதும் செய்யலாமா அப்படிங்கிறத பார்த்து ஏதாவது அதில் மாடிஃபிகேஷன் கொண்டு வரும்படி சில பரிந்துரைகளை வந்து செய்ய வேண்டும் அப்படின்னு மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தது உச்சநீதிமன்றம். இந்த கோரிக்கைகள் எல்லாம் Department of the Law and the Justice வந்து லா கமிஷனுக்கு அனுப்பி தற்போது 2023 தன்னுடைய அறிக்கையை லா கமிஷன் சமர்ப்பித்துள்ளது. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த law of the adverse possession இப்போது இருக்கிற நிலையிலேயே தொடரலாம், அதில் எந்த இந்த உச்சநீதிமன்றம் கொடுத்த பரிந்துரையின்படி செயல்படுத்த வேண்டிய அவசியம் ஏதுமில்லை. ஏனென்றால் அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, தன்னுடைய உரிமை குறித்த விழிப்புணர்வு இல்லாதவர்களுக்கு சட்டம் எந்தவித உதவியும் செய்ய தேவையில்லை. அதே சமயத்தில் 12 வருடங்கள் 30 வருடங்கள் அரசு நிலம் என்றால் 30 வருடங்களுக்குள் அந்த நிலத்தை மீட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கால வரையே போதுமானதாக உள்ளது. அதே சமயத்தில் நஷ்ட ஈடு அந்த நிலத்தை பறிகொடுத்த உண்மையான அசல் உரிமையாளர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுப்பதற்கான வழிவகை ஏதும் செய்தால் அதற்கு அவர்கள் ஏதாலும் தாவா தொடர்ந்து அதுவும் அப்படியே அந்த அந்த சொத்தை குறித்த வந்து தாவா வந்து நீண்டு கொண்டே போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றன. அதனால் இதற்கான மாற்றம் ஏதும் செய்வதற்கான வழிவகை இல்லை, வழிவகை ஏதும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி இன்னொன்று வந்து உச்சநீதிமன்றம் தெரிவித்தது என்னன்னா, இப்படி ஒரு ட்ரெஸ்பாசர் வந்து ஒரு நிலத்தை வந்து அந்த ரைட்ஃபுல் ஓனருக்கு எதிரடியாக அனுபவித்து கொண்டு அதை தன்வசம் எடுத்துக்கொள்வதற்கான வழிவகையை நம்ம அனுமதித்தால் பப்ளிக் யூட்டிலிட்டிக்காக, பொது பயன்பாட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட சொத்தை வந்து இது போல வந்து அட்வர்ஸ் பொசிஷன்ல எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகி இருக்கு அப்படின்னு தன்னுடைய அதிருப்தி தெரிஞ்சதுக்கு அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க லா கமிஷனில், அதுக்கு தான் 30 வருடங்கள் அரசு பப்ளிக் யூட்டிலிட்டிக்காக அரசு நிலங்கள் வந்து ஒதுக்கி அதை வந்து மற்றவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை திரும்ப பெறுவதற்கான கால வரையறையாக 30 வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதுவே போதுமானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆனாலும் இதில் 2 மெம்பர்ஸ் வந்து தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்து டிசென்டிங் நோட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பிற்காலத்தில் இந்த சட்டம் குறித்த இன்னும் பார்வைகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறது தான் நினைக்கணும் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. இப்போ பிப்ரவரி 2024 கூட இந்த 2019 சொன்ன அந்த சைட்டேஷன் இல்லையா, அதை வந்து வலியுறுத்தி திருப்பி உச்சநீதிமன்றம் ஏற்கனவே இருக்கிற அந்த சட்டத்தின்படி இனிமே வந்து இந்த அட்வர்ஸ் பொசஷனில் இந்த சொத்தை வந்து 12 வருடங்களுக்கு மேலாக வச்சிருந்தவங்க அவங்க அதை உரிமையாக ஸ்வாடாகவும் ஷீல்டாகவும் பயன்படுத்தி கொள்வதற்கான உரிமை இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்குது. சரி, இப்போ நமக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கும். இப்போ கவர்மெண்ட் வந்து அட்வர்ஸ் பொசிஷனுங்கிற அந்த ரைட்டை வந்து ப்ரைவேட் பர்சன் வந்து இண்டிவிஜுவல் பர்சன் கிளைம் பண்ணலாம், கவர்மெண்ட்டுக்கு இந்த உரிமை இருக்கிறதா என்றால் இல்லை அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்துறதில்ல. நீதியரசி இந்து மல்ஹோத்ரா அவர்கள் வந்து சமீபத்தில் வெளியே வழங்கிய தீர்ப்பில் வந்து ஒரு சிட்டிசனுக்கு உண்டான நிலத்தை வந்து அட்வர்ஸ் பொசிஷனில் நாங்கள் தான் வந்து அந்த நிலத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருந்தோம் அப்படின்ட்டு ஒரு அரசு வந்து கிளைம் பண்ணி ஒரு அதுக்கு கீழே இருக்கிற ஒரு குடிமகனிடமிருந்து அந்த சொத்தை அவனிடமிருந்து அந்த சொத்தை பறிமுதல் செய்ய முடியாது அப்படின்னுங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்குல்ல. இந்த பதிவு ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னா, உண்மையான உரிமையாளர்கள் தங்களுடைய உரிமை குறித்து எந்த விழிப்புணர்வும் இல்லாமல் ஒரு ட்ரெஸ்பாசரிடம் அவர் வந்து குறிப்பிட்ட காலம் வரை அதை அனுபவித்துக் கொண்டு வரும்போது தன்னுடைய சொத்தை மீட்டுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கும் மோசமான நிலையை குறித்த விழிப்புணர்வு, இப்படி ஒரு சட்டம் இருக்கு, அது மூலமாக அவர்கள் வந்து ட்ரெஸ்பாசஸ் அதை வந்து உரிமையாக்கிக்கலாம் அப்படிங்கிறது தெரியும் பொழுது அந்த விழிப்புணர்வு பெற்று தங்களுடைய சொத்தை அவர்கள் தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவு வெளியிடப்படுகிறது. இது SankadamThavirkumSattam என்கிற ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் மூலமாக வெளியிடப்படுகிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்களுக்கு மென்மேலும் பல வீடியோ பதிவுகளை வெளியிடுவதற்கு ஊக்கத்தை அளிக்கும். மேலும் உங்களுக்கு வேறு ஏதேனும் சட்டம் குறித்த சந்தேகங்கள் இருக்கும் பொழுது இந்த கமெண்ட் பாக்ஸை உங்களை கருத்தில் உங்களை தெரிவிங்க. அது குறித்த பதிவுகளை அடுத்தடுத்து வெளியிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.